வணக்கம், நான் உங்கள் மோகனா. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தினத்தந்தி. வாங்க செய்திகளை பார்க்கலாம். ஆபரேஷன் சிந்தூரில் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்தே நானூறு விஞ்ஞானிகள், இஸ்ரேல் தலைவர் தகவல். சென்னை செப்டம்பர் பத்து. ஆபரேஷன் சிந்தூரில் இருபத்தி நாலு மணி நேரமும் நானூறு விஞ்ஞானிகள் உழைத்தனர் என்று இஸ்ரேல் தலைவர் நாராயணன் தெரிவித்தார். டெல்லியில் அகில இந்திய மேலாண்மை சங்கத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது தேசிய மேலாண்மை மாநாடு நடந்தது. அதில் கலந்து கொண்ட இஸ்ரேல் தலைவர் நாராயணன் கூறியதாவது: காஷ்மீரில் பகால்காம் பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்குள் துல்லியமாக முப்படைகளின் மூலம் பதிலடி கொடுக்கப்பட்டது. அப்போது தேசிய பாதுகாப்பு தேவைகளுக்காக பூமி கண்காணிப்பு மற்றும் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி நானூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் விஞ்ஞானிகள் அனைத்து செயற்கைக்கோள்களின் செயல்பாடுகள் மூலம் இருபத்தி நாலு மணி நேரமும் தரவுகளை வழங்கினர். ஆயுத மோதல்களில் விண்வெளித்துறையின் பங்கு ஆபரேஷன் சிந்தூரின் போது கூர்மையாக கவனிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையில் ட்ரோன்கள் மூலம் சுற்றித் திரியும் வெடி மருந்துகள் பரவலாக பயன்படுத்தப்பட்டன. உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஆகாஷ் தீர் போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளின் திறன்களையும் சோதிக்கப்பட்டன. இஸ்ரேல் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் செயற்கைக்கோள் ஏவுதல்களை மூன்று மடங்காக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. கூடுதல் செலவுகள் இல்லாமல் மார்க் மூன்று ராக்கெட் சுமந்து செல்லும் திறன் நாலாயிரம் கிலோவிலிருந்து ஐந்தாயிரத்தி நூறு கிலோவாக மேம்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம். அதேபோல் அடுத்த தலைமுறை ஏவுதளம் பிரதமரால் அங்கீகரிக்கப்பட்டு உள்ளது. இந்த புதிய ஏவுதளம் இந்தியாவின் விரிவடைந்து வரும் விண்வெளி லட்சியங்களை நிறைவேற்ற உதவிகரமாக இருக்கும். இவ்வாறு அவர் கூறினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.